ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
We are here to meet what the police have said.
அவர் தலித்தே இல்ல.
Just in the chapel.
ரோஹித் வெமுலா வழக்கில் திருப்பம். முடித்து வைக்க பார்த்த போலீசார். இரண்டாவது முறையா கொன்னுட்டீங்களே. நாடு முழுவதும் வலுக்கும் கண்டனம். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஹைதராபாத் மத்திய பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி படிப்பு மாணவராக படித்து வந்தவர் ரோஹித் வெமுலா. இவர் பல்கலைக்கழகத்தில் இயங்கி வந்த அம்பேத்கரிய அமைப்புகளில் இணைந்து செயல்பட்டு வந்தார். தொடர்ந்து மாணவர்கள் பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்து வந்தார். அதனால் ரோஹித் வெமுலா மீது மத்திய பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் அழுத்தம் கொடுத்துள்ளது. அவர் விடுதியில் இருந்து தனது ஐந்து நண்பர்களுடன் வெளியேற்றப்பட்டார். இதில் வெளியேற்றப்பட்ட ஐந்து பேரும் ரோஹித் வெமுலா உட்பட அனைவரும் பட்டியல் சமூகம் என சொல்லப்பட்டது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி பல்கலைக்கழக வளாகத்திலேயே ரோஹித் வெமுலா சாதி கொடுமை காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். ஆனால் அதற்கு முன்பே அவர் எங்களை தூக்கிலிடுங்கள் அல்லது சைனட் கொடுங்கள் என்று ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அப்பாராவுக்கு கடிதம் எழுதியிருந்தார். அதில் தனக்கு தொடர் அச்சுறுத்தல் வருவதாகவும் தன் மீது போலியான புகார்கள் சுமத்தப்படுவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் அந்த கடிதம் குறித்து எந்த ஒரு விசாரணையையும் துணைவேந்தர் அப்பாராவு நடத்தாமல் இருந்தார். இதனால் ரோஹித் வெமுலாவின் விபரீத முடிவிற்கு பாஜகவின் மாணவர் அமைப்பான அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மாணவர் அமைப்பும் அப்போதைய பாஜக எம்பி தத்தாத்ரேயாவும் சட்டமேலவை உறுப்பினர் ராமச்சந்தர் மற்றும் பல்கலைக்கழக துணைவேந்தர் அப்பாராவு ஆகியோர்தான் காரணம் என குற்றம் சாட்டப்பட்டது. தொடர்ந்து அவரின் மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்டங்களும் வெடித்தது. இந்த சம்பவத்தில் அப்போதைய பாஜக மத்திய அமைச்சர் தத்தாத்ரேயா சொல்லி கல்வி அமைச்சராக இருந்த ஸ்மிருதி இராணி பட்டியலின மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததாக பட்டியலின அமைப்புகள் குற்றம் சாட்டின. இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணை கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்த நிலையில் கடந்த மே மூன்றாம் தேதி தெலுங்கானா காவல்துறை சமர்ப்பித்த விசாரணை அறிக்கை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அறிக்கையில் ரோஹித் வெமுலா தற்கொலை செய்து கொண்டார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் தலித் பிரிவை சார்ந்தவரே இல்லை என தெரிவிக்கப்பட்டது கடுமையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. தொடர்ந்து அந்த அறிக்கையில் ரோஹித் வெமுலா தலித் இல்லை என்ற விவகாரம் கல்லூரியில் மற்றவர்களுக்கும் தெரிந்துவிடும் என்பது அவருக்கும் தெரியும். மேலும் அவர் மன அழுத்தம் ஏற்பட்டு தற்கொலை செய்து கொண்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
படிப்பை விட மாணவர்களது அரசியல் பிரச்சனைகளில் அதிக ஈடுபாடு காட்டியதாக ரோஹித்தை காவல்துறை குற்றம் சாட்டியது. அதனால் தற்கொலை அவர் சுய முடிவு என வழக்கு முடித்து வைப்பதாக போலீசார் கூறியுள்ளனர். இதற்கு நாடு முழுவதும் கடும் கண்டனங்கள் எழுந்து வந்தது. ரோஹித்தின் குடும்பத்தினர் போலீசாரின் விசாரணை அறிக்கை உண்மைக்கு புறம்பானது என தெரிவித்தனர். இதையடுத்து தெலுங்கானா காவல்துறையின் அறிக்கைக்கு எதிராக ஹைதராபாத் மத்திய பல்கலைக்கழக மாணவர் சங்கம் போராட்டம் நடத்தியது. ரோஹித் ஒரு தலித் என்பதை நிரூபிக்கும் பதினெட்டு ஆதாரங்கள் காவல்துறையின் முன் சமர்ப்பிக்கப்பட்டு குண்டூர் ஆட்சியர் அலுவலகத்தில் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் அதை புறக்கணித்துவிட்டு திடீரென வழக்கை முடித்து வைப்பதா என குற்றச்சாட்டு எழுந்தது. போலீசார் மாணவர் கடிதத்தில் கொடுக்கப்பட்ட அழுத்தம் குறித்து விசாரணை துளியும் நடத்தாமல் அவர் தலித் இல்லை என்பதை மட்டும் தெரிவிக்க விசாரணை எட்டு ஆண்டுகளாக நடத்தி வந்தனரா என பலரும் கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து காவல்துறை அறிக்கை குறித்து பேசிய சட்டத்துறையைச் சேர்ந்தவர்கள், காவல்துறை அறிக்கையின் மூலம் ரோஹித் வெமுலா இரண்டாவது முறையாக கொல்லப்பட்டிருக்கிறார் என கடுமையாக விமர்சனம் செய்தனர். இதனிடையே ரோஹித் வெமுலா தலித் அல்ல என போலீசார் குறிப்பிட்டது குறித்து பேசிய சிலர், இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் தந்தை அல்லது தாயார் தலித் என்றால் அவர்களது மகனும் தலித்துகளாகவே கருதப்படுவார்கள் என்று கூறியது. அதுபோல ரோஹித் வெமுலாவின் தாய் ராதிகா மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவரும் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவரே. இப்படியான சூழலில் எப்படி காவல்துறை போலியாக அவர் ஜாதி சான்றிதழ் வாங்கினார் என்று கூறுகிறது? இது முழுக்க முழுக்க மத்திய பல்கலைக்கழக நிர்வாகிகளை காப்பாற்றும் செயல் என குற்றம் சாட்டி பேசினார். இந்த நிலையில் ரோஹித் வெமுலாவின் தாயார் ராதிகா வெமுலா தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியை நேரில் சந்தித்து மீண்டும் விசாரணை நடத்த கோரிக்கை விடுத்தார். இதனை அடுத்து இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படும் என முதல்வர் ரேவந்த் ரெட்டி உறுதியளித்து இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விரைந்து விசாரணை நடத்தி குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.